ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ தான் வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்மளோட அம்முவை வந்து தீபா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க மாமியார்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க மாமியார் சொல்கிறாங்க அம்முக்கிட்ட, இந்த மாதிரி நம்ம தீபா கார்த்திக் அவங்களோட வந்து மேரேஜ் வெட்டிங் டே வருது, அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும், அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும் அம்மு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் என் ஃப்ரெண்டு வெட்டிங் டே அன்னைக்கு நான் இல்லாமலா, கண்டிப்பாக வந்துடுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதை வந்து நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும் வந்து ஒரு சதி பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அது எப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த வெட்டிங் டே அன்னைக்கு அம்மு அங்கே வரையில பார்த்தா தீபா கார்த்திக் ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரிஞ்சிடும். அதை பார்த்தா நம்ம அம்மு வந்து சும்மா இருக்க மாட்டா, ஒன்று பழி வாங்குவா, இல்லாட்டி ரெண்டு பேரையுமே அழிக்க பார்ப்பா. அதாவது அவங்க கண்ணில் படுற மாதிரி வந்து நம்ம அம்முவை வந்து அங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து அம்முவும் கரெக்டாக ஆட்டோவில் வந்து இறங்கி வருவாங்க. வெட்டிங் டே அன்னைக்கு வரையில பார்த்தா அது அந்த ப்ரொமோ வந்து முடியுது. அவங்கள பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. பட் அது வந்து பார்த்தாங்களா இல்லையாங்கிறது தெரியலை. இதை பார்த்துட்டு வந்து அம்மு வந்து ரொம்ப ஷாக் ஆகுங்களா இல்லாட்டி கோவமாகி நம்ம கார்த்திகை வந்து அழிக்க பார்ப்பாங்களாங்கிறது வந்து இனிமேல் உள்ள எபிசோடில் தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.